Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் மாறுபாடான இரு பாவனைகள் விலக. எத்தனைதான் பக்குவப்பட்ட மனோ புத்திகளானாலும் சாட்சாத்காரம் உண்டாகும் வரை மாயை விட்டு வைக்காது. மாயையின் தலையில் பழியை போடுவது கூட அவ்வளவு சரியில்லை. சாட்சாத்காரம் என்பது அனுபவத்தின் உச்சி கொம்பு. கர்மா முழுக்க தீர்ந்தாலொழிய அதை பிடிக்க முடியாது. இத்தனை சாதனை பண்ணியிருந்தாலும் பூர்வத்தில் பண்ணின கர்மா அதைவிட எத்தனையோ மடங்கு இருந்தால் என்ன பண்ணுவது? அதுவும் தீர்கிறதற்காகவே இப்போது மாயா சேஷ்டிதமாக இல்லை, ஈஸ்வர பிரசாதமாகவே என்று வைத்து கொள்ளலாம். இவனை சாதகனை ஒரு ஆட்டு ஆட்டி வைப்பதாக வேண்டாத எண்ணங்கள் கிளம்பக்கூடும். அப்படியென்றால் காம குரோதாதிகள் இல்லை, அதுகளை முன்னேயே துடைத்து போட்டாயிருக்கும். ஆனால் வேறே வேண்டாத எண்ணங்கள் இரண்டு. ஒன்றை அசம்பாவனா என்பார்கள், மற்றது விபரீத பாவனா என்பது. என்னவோ சாதனை சாதனை என்று பண்ணி கொண்டு போகிறோமே, நாமாவது பிரம்மமாவதாவது எத்தனூண்டு ஆசாமி நாம். பிரம்மம் எத்தனை பெருசு, அகண்ட மகா தத்துவமாக இருக்கப்பட்ட அதுவாக நாம் ஆகிறதாவது. இது எங்கேயாவது சம்பவிக்கக்கூடிய சமாச்சாரமா என்ற எண்ணம்தான் அசம்பாவனா. அத்வைத அனுபவம் சம்பவிப்பது சாத்தியமா என்ற கேள்வி இன்னும் முற்றி கேள்வியாய் இல்லாமல் பதிலாகவே சாத்தியமில்லை. துவைதம்தான் சாத்தியம். சத்தியம். ஜீவன் வேறேதான், பிரம்மம் வேறேதான் என்றே தோன்றும் எண்ணம் விபரீத பாவனா. இத்தனை பாடுபட்டும் நாம் தனி ஜீவனாகத்தானே இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதனால் நாம் இப்படியே தனியாக துவைதமாகத்தான் எப்போதும் இருக்க முடியும் என்று தோன்றி அதனால் உண்டாகும் பாவனை. இந்த இரண்டில் அசம்பாவனை போகவே மனனம், விபரீத பாவனை போக தியானம், நிதித்தியாசனம் என்று சொல்லி இருக்கிறது. பாசி மூடுவது போல அசம்பாவனை வந்து மூடினாலும் பண்பட்ட பக்குவப்பட்ட புத்தியால் அப்போது வேதாந்த சாஸ்திர வாசகங்களை அலசிக்கொண்டும் வீரியவத்தான மகா வாக்கிய மந்திரங்களை உருவேற்றி கொண்டும் இருந்தால் அசல் அனுபவம் உடனே வராவிட்டாலும் கூட அது சம்பவிக்கக்கூடியது, சாத்தியம்தான் என்ற தெளிவு பிறந்துவிடும்.
சாட்சாத்காரம் சம்பவிக்கக்கூடும் என்று மனன அலசல் உறுதிப்படுத்துவது சரி. ஆனால் சம்பவித்தே விட்டது என்று கண்டு கொண்டு சம்சயம் அடியோடு தீர்வதற்கு அது எப்படி போதும்? துவைதம் இப்போது பிரத்யக்ஷ அனுபவமாய் இருக்கிறது. பிரம்மம் வேறே நாம் வேறே என்றுதானே இப்போது நிதர்சனமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அத்வைதம்தான் சத்தியம் என்றால் அதுவும் இப்படி பிரத்யக்ஷ அனுபவமாக வாய்த்தாலொழிய எப்படி உறுதிப்படும்? அதாவது சாட்சாத்காரம் சம்பவித்தே விட்டது என்று ஆனாலொழிய விபரீத பாவனை எப்படி போகும்? ஒரே தியானமாக நிதித்தியசித்தால்தான் அந்த சொந்த அனுபவம் வரும், வேறே வழியே இல்லை. பஞ்சாமிர்தத்தின் காம்போசிஷனை தேன், பால், நெய் என்று தெரிந்து கொண்டு ஆகையால் அது தித்திப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு பண்ணுவது மனனம். ஆனாலும் ஏதோ ஒரு சம்சயம், அது நிஜமாகவே தித்திக்கத்தான் செய்யுமா? தித்திப்பு வஸ்துக்களே ஒன்றோடொன்று சேர்ந்தால் கசப்பாக கூட ஆகுமோ என்னமோ, யார் கண்டா என்று விபரீத சந்தேகம் உண்டானால் அப்போது தானே அதை ருசித்து பார்த்தாலொழிய எப்படி தெளிவு உண்டாகும்? இருந்துதான் ஆகணும் என்ற மனனத்தால் முடிவு கண்ட அந்த சத் வஸ்து அனுபவத்திற்கு வந்தேயாகணும் என்று பூரண டெடிகேஷனோடு நிதித்தியாசனம் செய்தால் அது அப்பப்போ டேஸ்ட் காட்டியே தீரும். டேஸ்ட் காட்டுவது என்று சொன்னாலும் டேஸ்ட் டேஸ்ட் பண்ணுகிறவன் அதை கொடுக்கிறவன் எல்லாம் ஒன்றாக போய்விட்டிருக்கும். அந்த ஸ்திதி அப்புறம் கலன்று விட்டாலும் கூட நிச்சயமாக அத்வைதானுபவம் உண்டு என்று உறுதிப்பட்டு விடும். அப்புறம் விபரீத பாவனை எப்படி நிற்கும்? அந்த மூன்றாம் ஸ்டேஜில் இப்படிப்பட்ட மாறுபாடான பாவனைகள் தோன்றுவதே ஒரு விதத்தில் இவனுக்கு பெரிய சகாயமாக ஈஸ்வரன் அனுப்பி வைப்பதுதான் என்று கூட சொல்லலாம். அதனால்தான் ஒருவன் அத்வைதம் நிச்சயம் உண்டு என்று தத்துவமாக அந்தக்கரண லெவலிலும் சொந்தமாகவே அதன் அனுபவச் சாயைகளை அந்தராத்ம லெவலிலும் தெரிந்து கொள்வதற்காக முழு மூச்சோடு மனன நிதித்தியாசனங்கள் செய்ய தூண்டுதல் பெறுகிறான். இல்லாவிட்டால் கொஞ்சம் ஈஸி கோயிங்காக இருந்து சித்தியை கோட்டை விட்டு விடக்கூடும். கோட்டை விடாவிட்டால் கூட ரொம்ப தள்ளி போடுவதாக ஆகிவிடும். எதிராகவும் ஒன்று தோன்றினால்தான் இரண்டில் ஒன்று தீர்த்து விடுகிறேன் என்று கச்சை கட்டிக்கொண்டு களத்தில் குதிப்பது. அப்படித்தான் இந்த எதிரிடை எண்ணங்களான அசம்பாவனையும் விபரீத பாவனையுமே இன்சென்டிவாக அனுகூலம் பண்ணுவது. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர. அடுத்து மனன நிதித்தியாசனங்களின் பெருஞ்சிறப்பு. விஷயமாக ஒன்றை அலசி பார்த்து தெளிகிற மனனம் அவ்வப்போது அதையே அனுபவமாக தெரிந்து கொண்டு அடங்கி போகிற நிதித்தியாசனத்தில் கொண்டு கொண்டு சேர்க்கும். அப்புறம் அலசல் கிளசல் இல்லாமல் அதே சிந்தனைதான், தியானந்தான். அதை சொல்ல ஆச்சாரியாளுக்கு ஃபேவரட்டான ஒரு வாக்கியம் உண்டு. சமான பிரத்யய பிரவாகரணம் என்பார். பல இடங்களில் இந்த வாக்கியத்தை போட்டிருக்கிறார். ஜலப்பிரவாகம் எப்படி ஒரே திசையாக ஒருமித்து பாய்கிறதோ அப்படி ஒரே விஷயமாக எண்ணம் ஒருமித்து போவதுதான் தியானம் என்று அர்த்தம். பிசிறே இல்லாமல் எப்படி எண்ணெயை விட்டால் கம்பி மாதிரி ஒரே சீராக விழுகிறதோ அப்படி தைல தாராவத் என்றும் சொல்வார். முனிவர் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். பரமஞானியாகவும் மகா சக்தர்களாகவும் இருக்கிற மகான்களை அப்படி சொல்கிறோம். முனி என்பதுதான் மூலமான சமஸ்கிருத வார்த்தை. தமிழ்மொழி பண்புப்படி மரியாதையை காட்டும் விகுதியை சேர்த்து முனிவர் என்கிறோம். எதனாலோ தமிழிலே முனி என்றால் கிராம தேவதை, உக்கிர தேவதை என்று அர்த்தமாகிவிட்டது. தமிழில் முனிவு என்றால் மகா கோபம் என்று அர்த்தம் இருப்பதால் அதை வைத்து இப்படி உண்டாயிற்றோ என்னவோ. அது இருக்கட்டும். ரிஷி சிரேஷ்டரான முனி சமாச்சாரத்தை சொல்ல வந்தேன். மனனம் பண்ணுகிறதில் சிறப்பு வாய்ந்தவருக்கே முனி என்று பெயர் ஏற்பட்டது. மனனான் முனிரிதி ச வியுத்பத்தி சம்பவாத் என்று அந்த வார்த்தை இப்படித்தான் ஏற்பட்டதாக ஆச்சாரியால் சூத்திர பாஷ்யத்தில் சொல்லி இருக்கிறார். முனி என்கிற சப்தத்திற்கு ஞானத்தில் சிறப்பான தாத்பரியம் இருப்பதாகவும் அங்கே சொல்கிறார். ஞான அதிசய அர்த்தத்வாத் என்று. ஆகையினாலே மனனம் என்பது வெறுமனை உருப்போட்டு கொண்டிருப்பதோ அல்லது நமக்கெல்லாம் தெரிகிற முறையில் புத்தியினால் தர்க்க யுக்தி பண்ணி மூளை மட்டத்தில் மாத்திரம் அத்தியாத்ம சத்தியங்களை இறக்கிக் கொள்வதோ இல்லை. அதற்கு ரொம்ப மேலே இன்ஸ்டிடியூஷனை தொட்டுக்கொண்டு தெளிகிற விஷயாலோசனையாகவே அது இருக்கும். குருவிடமிருந்து பெறும் உபதேச சிரவணத்திற்கு ரொம்பவும் பூஜிதையான ஸ்தானம் கொடுத்தவர் நம்முடைய ஆச்சாரியால். அப்படிப்பட்டவரே சிரவணத்தை விட மனனம் 100 மடங்கு உசத்தி என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ருதே சதகுணம் வித்யான் மனனம் என்கிறார் என்றால் அது எத்தனை உயர்ந்த லெவலாக இருக்க வேண்டும். அதோடு அவர் முடித்துவிடவில்லை. சிரவணத்தை விட மனனம் 100 பங்கு உசத்தி என்றால் மனனத்தை விடவோ நிதித்தியாசம் லட்சம் பங்கு உசத்தி என்கிறார்.
மனநாதபி நிதித்தியாசம் லக்ஷகுணம். மனனம் வெற்றறிவு இல்லை, உயிரறிவு என்றாலும் கூட அந்த அறிவும் அனுபவம் என்பதன் முன் அல்பந்தான். சர்க்கரையை பற்றி மூட்டை மூட்டையாக எத்தனை தெரிந்து கொண்டிருந்தாலும் அல்லது மூட்டை மூட்டையாகவே வாங்கி வைத்துக்கொண்டு அது எத்தனை உசத்தி ரக பூரா என்று விஸ்தாரமாக தெரிந்து கொண்டிருந்தாலும் ஒரு சிட்டிகை வாயிலை போட்டுக்கொண்டு ருசி அனுபவம் பெறுவதற்கு ஈடாகுமோ? அதனால்தான் மனனத்தை விட நிதித்தியாசம் லட்சம் மடங்கு என்கிறார். நிதித்தியாசத்திலும் ஒரே போடாக போட்டு இவன் சாஸ்வதமாக பிரம்மானுபவத்தில் நிலைத்து விடுவதில்லை. தன் முயற்சி என்று ஒன்று இருந்தே இவன் நிதித்தியாசனம் என்று ஒன்றை பண்ணுகிறான். இவன் பண்ணுகிறான், பண்ணி பிரம்மானுபவத்தின் பிளாஸ்களை பெறுகிறான் என்றெல்லாம் சொல்லும்போது துவைதம் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி பிரம்மானுபவம் மினுக்கிவிட்டு போகாமல் அந்த மின்னல் இவனை அப்படியே எலக்ட்ரோக்யூட் பண்ணி தனி ஜீவனாக இவன் இருப்பதை சாக அடித்து அமிர்தமான பிரம்மமாகவே ஆக்குகிறது தான் முடிவு. அதுதான் சித்திஸ்தானம். சாதனை அப்படியே நின்று போய் சாதகனே சாத்தியமாகிவிடும் ஸ்தானம். கை கால் காரியம் செய்கிற மாதிரி ஒருத்தன் செய்கிற நினைப்பு காரியம்தானே நிதித்தியாசமும். அது எத்தனை உசத்தியாகத்தான் இருக்கட்டும், காரியம் என்றும் கர்த்தா என்றும் இருக்கிறவரை அது எப்படி ஏக சத்தியமாக தன்னில் தானாகவே இருந்து கொண்டிருப்பதாகும். ஆனாலும் ஜீவன் என்று ஒருத்தன் இருந்து கொண்டிருக்கும் வரை அப்படி இருக்க வேண்டாமே என்பதற்காக அவன் பண்ணக்கூடிய உச்சியான காரியம் பிரம்மத்தையே நினைத்து கொண்டிருப்பதுதானாகையால் அந்த காரியமான நிதித்தியாசனத்தை இறுக பிடித்து கொண்டு இடைவிடாமல் செய்ய வேண்டியதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.